Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உலகத்தில் உள்ள அநேக கிறிஸ்தவர்கள் இந்த நாளை புனித வெள்ளி, பெரிய வெள்ளி என்று அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். இந்த நினைவு கூறுதலின் காரணம் என்ன? ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்முடைய பாவத்திற்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்தார். அதாவது நீங்களும் நானும் பெற வேண்டிய தண்டனையை இயேசு கிறிஸ்து அவர் மேல் ஏற்றுக்கொண்டு உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்து நம்மேல் இவ்வளவாக அன்பு கூர்ந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இயேசு கிறிஸ்து தான் கடவுளாச்சே, அவர் ஏன் அந்த உலகத்துல வந்து மனுஷனாக பிறந்து மனுஷன் கையிலேயே அடி வாங்கணும்? கடவுள் நினைச்சாதான் பாவத்தை ஒரு செகண்ட்ல மன்னிக்க முடியுமே, ஏன் வந்து அவர் மரிக்கிறாரு, மூன்றாம் நாள் உயிர் தெழுறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மிகவும் முக்கியம். நான் உங்களுக்கு நான்கு காரணங்களை காட்டப் போகிறேன் ஏன் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் இந்த மனித குலத்திற்கு முக்கியம் என்று. முதலாவது, பாவத்தின் பரிகாரம். பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். அதாவது நீங்களும் நானும் இந்த உலகத்துல யாராலும் பாவம் செஞ்சாலும் நாம் மரிக்க வேண்டும். நாம் மரிக்கிறதற்கு தகுதி பெற்றவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்ம மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக அவர் மனுஷனுடைய ரூபம் எடுத்து உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்முடைய பாவத்திற்காகவும், குறிப்பாக இந்த உலகத்தில் உள்ள எல்லோருடைய பாவத்திற்காகவும் அவர் மரித்தார். அதாவது நம்மளுடைய பாவத்திற்காக பரிகாரியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து நம்மை மீட்டுக் கொண்டார். இரண்டாவது, தேவனோடு ஐக்கியம். இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தின் மூலமாக நமக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு ஐக்கியத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது, தேவன் பரிசுத்தமானவர். பரிசுத்தமான தேவனோடு பாவிகளாயிருக்கிற நாம் அவரோடு அணுக முடியாது. இயேசு கிறிஸ்து நம்மேல் உள்ள இந்த பாவத்தை, அதாவது நமக்கு நமக்கு உண்டான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை பரிசுத்தமாக்கி தேவனோடு ஒரு ஐக்கியத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். இதனாலே இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் மிக முக்கியம். மூன்றாவது, பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் ஏதோ ஒரு சும்மா சாதாரணமாக நடந்த ஒரு சம்பவம் கிடையாது. இது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனம் நிறைவேற்றுதல். அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மனுஷனாக வருவதற்கு முன்பதாகவே அவரை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வருவார், அவர் மனுஷனுக்காக மரிப்பார், மூன்றாம் நாள் உயிர் தெழுவார். இந்த எல்லா தீர்க்க தரிசனமும் இயேசு கிறிஸ்துவில் நிறைவேறுகிறது. அதனால இது ஏதோ ஒரு வெறுமனையா நடந்த சம்பவம் அல்ல. இது எல்லாமே தீர்க்க தரிசிகளால் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நிறைவேறுகிறது. அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்காகவும் மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். நான்காவது, அன்பு மற்றும் தியாகம். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் மூலமாக தேவன் நம்மேல் வைத்த அன்பை நாம் உணர முடிகிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாகி தம்முடைய ஜீவனையே தியாகம் செய்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது, மனிதர்களாகிய நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை அவர் நமக்காக பலியாக கொடுக்க ஒப்பு கொடுத்தார். இதிலே தேவனுடைய அன்பை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தின் மூலமாக நாம் இரண்டு காரியங்களை பார்க்க முடிகிறது. தேவனுடைய அன்பையும் தேவனுடைய நீதி நியாயத்தையும். அதாவது இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பினாலே அவர் நமக்காக பலியானார். அதன் மூலமாக அந்த அன்பை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் அதே நேரத்துல அவர் நமக்காக சிலுவையில் மரித்ததின் நிமித்தமாக தேவனுடைய நீதியும் நியாயம் விளங்குகிறது. நம்முடைய தேவன் அன்பானவர், அதே நேரத்தில் நீதி நியாயம் செய்கிறவர். இது ரெண்டுமே இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையில பிரதிபலிக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் இந்த மனித குலத்திற்கு மிக மிக முக்கியம். அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக மனுஷனாக இந்த உலகத்தில் வந்து நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் நமக்காக வந்து பாடுபட்ட இந்த நாளை தான் நாம் புனித வெள்ளி, பெரிய வெள்ளி என்று அழைக்கிறோம். அதை நாம் நினைவு கூறுகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை நாம் ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறுகிறோம். ஏனென்றால் அவர் நமக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.